நமது பாரம்பரியத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்துக்கும் தனித்துவமான இடம் உள்ளது. அதில் முக்கியமான ஒன்றாக பல்லி கருதப்படுகிறது. பல்லியை மனித வாழ்க்கையுடன் தொடர்புபடுத்தி அதனுடைய ஒலி, இயக்கங்கள் மற்றும் அதன் கீழ் விழும் சின்னங்களின் மூலம் பலவிதமான நம்பிக்கைகள் உருவாகியுள்ளன. பல்லியை கொல்லக்கூடாது என கூறப்படுவது ஏன் தெரியுமா? மனிதர்களோடு கடவுள் உரையாட பல வழிகளை கொண்டுள்ளார் என்று நமது புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அதில் பல்லியும் ஒன்றென கூறப்படுகிறது. நமது முன்னோர்கள் மற்றும் கடவுள் நமது இல்லத்தை பல்லியின் உருவில் தான் வருகை தருகிறார்கள் எனவும், பூஜை அறைகளில் இருந்து முக்கியமான தருணங்களில் நமக்கு நல்லது கெட்டது வரும்போது எச்சரிக்கிறார்கள் எனவும் கூறப்படுகிறது. நமது சாஸ்திரங்களில் ஒன்றாக கூறப்படுவதுதான் பல்லி அல்லது காவுரி சாஸ்திரம். நமது உடல் பாகங்களில் பல்லி விழும் இடத்தை வைத்து நமது நேரத்தை பற்றியும் நடக்கவிருக்கும் நல்லது கெட்டது பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும். இது ஒரு வகையான அடையாள செய்தியாக அறியப்படுகிறது. நமது இதிகாசங்களில் பல்லி கடவுளின் தூதர் அல்லது செய்தியாளன் என்று கூறப்பட்டுள்ளது. இது கடவுளிடமிருந்து நல்லது மற்றும் கெட்டது நடக்கவிருக்கும் செயல்கள் குறித்த செய்திகளை மனிதர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது என்று கருதப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் இருக்கும் வரதராஜ சுவாமி கோவிலில் மேல் கூரையில் தங்கம் மற்றும் வெள்ளியில் பல்லி உருவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதை தொட்டு வணங்குவது சிறப்பிற்கு உரியதாக கருதப்படுகிறது. இந்த பல்லிகள் இரண்டும் காந்தர்வர்கள் என்று கூறப்படுகிறது. இவர்கள் இறைவனிடம் வரம் பெற்று இக்கோயிலை கட்ட உதவினார்கள் என்ற கூற்றுகளும் நிலவி வருகின்றன. ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் சுவாமி கோவிலில் பல்லி வணங்கப்படுகிறது. கடவுளை தரிசித்த பிறகு சுவற்றில் இருக்கும் பல்லி உருவத்தை வணங்குவதால் மங்களகரமான செயல் அல்லது நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நமது பாரம்பரியத்தில் என்ன காரணம் கூறியிருந்தாலும் பல்லிகள் நமது வீடுகளில் அமைதியாக வாழ்ந்து வரும் ஒரு உயிரினம். வீட்டில் பல்லி இருப்பது நல்லதா? எந்த திசையில் சத்தமிட்டால் வில்லங்கம்? நம் உடலில் பல்லி விழுந்தால் ஏற்படும் பலன்கள். கர்நாடக மாநிலத்தில் பல்லியை சிலர் கடவுளாக வழிபடுகின்றனர். மேலும் பல்லி மகாலட்சுமியின் அம்சமாகவும் பார்க்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட பல்லி நமது உடலில் எங்கு விழுந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கின்றன என்று பார்க்கலாம். எந்த திசையில் சப்தமிட்டால் என்ன பலன் என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். பல்லி கிழக்கு நோக்கி இருந்தபடி சப்தம் எழுப்பினால் அசுப செய்தி வரக்கூடும். அது நம் வீட்டிற்கு நல்லதல்ல. அதே சமயம் பல்லி மேற்கு பக்கம் நோக்கி இருக்கும்போது சத்தம் எழுப்பினால் வீட்டிற்கு வரக்கூடிய கெடுதல்களை எச்சரிக்கப்படுவதாகும். தெற்கு திசையாக இருப்பின் எதிர்பாராத தோல்வியும் எதிர்பாராத விரயமும் உண்டாகும். அதுவே வடக்கு திசையிலிருந்து ஒளி எழுப்புமாயின் நம் வீட்டில் எதிர்பாராத சுப செய்தி வரும் என்பது நம்பிக்கை. அறையில் பல்லிகள் இருந்தால் நல்லதா கெட்டதா? கனவில் பல்லி பார்த்தீர்களா? பூஜை அறையில் பல்லி தென்பட்டால் அது நல்லதா கெட்டதா என்று சிலருக்கு சந்தேகம் வரும். வாஸ்து சாஸ்திரம் இந்த விஷயத்தை பற்றியது. விவரங்களை இங்கே பார்க்கவும். பல்லிகள் என்றால் சிலருக்கு பயம் மற்றும் எரிச்ச எரிச்சல். வீட்டில் பல்லிகள் இருப்பது யாருக்கும் பிடிக்காது. ஆனால் பூஜை அறையில் பல்லி எந்த மாதிரியான அடையாளத்தில் காணப்படுகிறது என்பதை வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூஜை அறையில் பல்லி தோன்றுவது ஒரு நல்ல அறிகுறியாகும். பல்லிகள் லட்சுமி தேவியின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே பூஜை அறையில் பல்லி இருந்தால் அது வாஸ்துப்படி செழிப்பை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. இது நிதி சிக்கல்களிலிருந்தும் மகிழ்ச்சியிலிருந்தும் விடுபடுவதாக நம்பப்படுகிறது.
வாஸ்து சாஸ்திரத்தின்படி கனவில் பல்லியை பார்ப்பது அசுபமானது. இது மோசமான ஒன்று நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி என்று வாஸ்து நிபுணர்கள் கூறுகின்றனர். வீட்டுச் சுவரில் பல்லி சண்டையிடுவது கூட நல்லதல்ல என்கின்றனர் வாஸ்து நிபுணர்கள். இது வீட்டில் உள்ள பிரச்சனைகளை குறிப்பதாக நம்பப்படுகிறது. இது ஒரு மோசமான அறிகுறியாக கருதப்படுகிறது. வீட்டின் முன் பல்லியை பார்ப்பது தோஷமில்லை என்கிறது வாஸ்து சாஸ்திரம். இது பணத்தின் வருகையையும் குறிக்கிறது என்று சிலர் நம்புகிறார்கள். பல்லி விழும் பலன்கள். நமது மக்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். குறிப்பாக மற்ற உயிரினங்களை தெய்வமாக பார்க்கும் பழக்கம் இன்று வரை இருந்து வருகிறது. காகத்தை முன்னோர்களாக நினைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். நாயை காலபைரவனாக நினைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பல்லியின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழ்ந்து வருகின்றது. பல்லி அனைவரது வீட்டிலும் இருந்து வருகிறது. அதனுடைய சத்தம், அதனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பல்லி விழுவதின் பலன்கள் குறித்து விவரமாக இந்த பதிவில் காண்போம். நெற்றி மீது பல்லி விழுந்தால் நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. இடது பகுதியில் விழுந்தால் கீர்த்தி கிடைக்கும். வலது நெறி பக்கத்தில் விழுந்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என கூறப்படுகிறது. முகம், முகத்தில் பல்லி விழுந்தால் வீட்டிற்கு உறவினர்கள் வருவார்கள் என கருதப்படுகிறது. இல்லை என்றால் நல்ல காரியம் உங்களை தேடி வரும் என கூறப்படுகிறது. புருவம், புருவ பகுதியில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. ராஜா அரிவணையில் அமரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என கூறப்படுகிறது. கண் மற்றும் கண்ண பகுதிகளில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு தவறுகளுக்கு ஏற்ற தண்டனை கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இடது கை மற்றும் கால், உடம்பு பகுதியில் இருக்கக்கூடிய இடது கை மற்றும் கால் பகுதிகளில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. வலது கை மற்றும் கால், உங்கள் உடம்பில் வலது கால் மற்றும் கை பகுதிகளில் பல்லி விழுந்தால் உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தொப்புள், தொப்புள் பகுதியில் பல்லி விழுந்தால் விலை உயர்ந்த பொருட்கள் உங்களை தேடி வரும் என கூறப்படுகிறது. குறிப்பாக நகைகள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. கழுத்து, உங்களது கழுத்தின் இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் என கூறப்படுகிறது. வலது பக்க கழுத்தில் பல்லி விழுந்தால் சுற்றி இருப்பவர்களோடு பகைமை உண்டாகும் என கூறப்படுகிறது. மார்பு, உங்களுடைய வலது மார்பில் பல்லி விழுந்தால் வாழ்க்கையில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அதே சமயம் இடது மார்பில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு சுகம் கிட்டும் என கூறப்படுகிறது. தொடை, தொடை பகுதியில் பல்லி விழுந்தால் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமையும் என கூறப்படுகிறது. குறிப்பாக பெற்றோர்களுக்கு வருத்தம் ஏற்படக்கூடிய தருணங்கள் ஏற்படக்கூடிய தருணங்கள் அமையும் என கூறப்படுகிறது. தலை, தலையின் மீது பல்லி விழுந்தால் அசுப பலன்களாக கூறப்படுகிறது. மன நிம்மதி கெட்டுப்போகும் சூழ்நிலை உருவாகும். குறிப்பாக உறவினர்கள் பகுதியில் அசுப காரியங்கள் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பாதம், பாத பகுதியில் பல்லி விழுந்தால் நீங்கள் வெளியே பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என கூறப்படுகிறது. குறிப்பாக வெளிநாடு அல்லது வேலை தேடி வெளிப்பகுதிகளுக்கு சென்று முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என கூறப்படுகிறது. பல்லி விழுந்ததும் செய்ய வேண்டியது உங்களுடைய கை, கால், வாய் எல்லாவற்றையும் தூய்மையாக கழுவ வேண்டும்.
நம் உடலின் எந்த பாகத்தின் மீது பல்லி விழுந்தாலும் உடனே குளித்து விடுவது நல்லது. குளித்த பின்னர் அருகிலுள்ள ஒரு கோயிலுக்கு சென்று கடவுளை மனதார வேண்டி வர வேண்டும். கோயிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டிலேயே கூட விளக்கேற்றி கடவுளை வழிபட்டு பல்லி விழுந்தால் எந்த கெட்ட செயலும் நடந்துவிடக் கூடாது என பிரார்த்தனை செய்ய வேண்டும். சிலர் தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியின் சிலையை தொட்டு வணங்குவார்கள். இந்த பல்லிகளை வணங்கினால் வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி நன்மை நடக்கும் என்பது நம்பிக்கை. முடிவு: பல்லி நமது வாழ்க்கையில் தெய்வீக தூதராகவும் எச்சரிக்கையாளராகவும் கருதப்படுகிறது. இது நம்மை எதிர்கால நிகழ்வுகளுக்கு முற்கூட்டியே எச்சரிக்கும் ஒரு வகையான இயற்கை அடையாளமாக மதிக்கப்படுகிறது.